மனிதன் மலத்தை கையால் அல்லும் இந்த அவலத்தை துடைப்பதற்கு நிதிநிலை அறிக்கையில் எதுவுமே என்று எழுந்து சத்தம் என்னை யாரும் பொருட்படுத்தவில்லை உடனே நான் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தேன் மலம் அள்ளும் கையால் அல்லும் இந்த அவலத்தை துடைப்பதற்கு இந்திய ரயில்வே குறைத்தபட்சம் அக்கறை கூட காட்டவில்லை என்று வெளியில் வந்து ஊடகவியலாளர்களை சந்தித்து பேட்டி கொடுத்தேன் இரு அவைகளையும் இணைத்து குடியரசுத் தலைவர் உரையாற்றிய போது இந்த மனித வளத்தை மனிதனே அல்லும் அவலத்தை துடைப்பதற்கு இந்த அரசு கரிசனம் கொண்டிருக்கிறது என்று அவருடைய உரையில் குறிப்பிட்டிருந்தார் அதைத்தான் நானும் என்னுடைய உரையில் சுட்டி காட்டினேன் குடியரசுத் தலைவர் சொன்னதை கூட இந்தியன் ரயில்வே பின்பற்றவில்லையே என்று வேதனைப்பட்டேன் மூன்று லட்சம் தொழிலாளர்கள் இந்தியன் ரயில்வே என்கிற இந்த ரயில்வே துறையில் இன்னும் நலத்தை கையாளும் தொழிலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பது புள்ளி விவரம் கூறுகிற உண்மை இது அல்லாமல் கிராமப்புறங்களில் ஜமீன்தார்கள் வடமாநிலங்களில் தமிழகத்தில் இப்போது நாம் அப்படி காணவில்லை ஆனால் இருபது ஆண்டுகளுக்கு முன்பு நான் மதுரையில பந்தல்குடி குடி என்கிற இடத்தில் பார்த்தேன் அதிர்ச்சியாக இருந்தது இன்னும் ரயில் அற்றின் இருக்கிறதா என்று கேள்வி எழுப்பினேன் தொன்னூறுகளின் தொடக்கத்தில் இருந்தது கழிப்பிடம் அதாவது தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்ய முடியாது உட்காடுவதற்கு இடம் வைத்திருப்பார்கள் உட்காருகிறவன் உட்கார்ந்த பிறகு எழுந்து போய்விடுவான் ஆனால் அதை சுத்தம் செய்வதற்கு தண்ணீரை ஊற்ற முடியாது என்பது கிடையாது அதுதான் உடற்பழிப்பிடம் இந்தியாவின் வட மாநிலங்களில் இன்றைக்கும் ஜமீன்தார்களின் இல்லங்களில் பெரிய இளங்கரார்களின் இல்லங்களில் அது இருக்கிறது மலத்தை மனிதன் கையால் அல்லுகிறான் என்பது இந்த தேசத்திற்கு துணிவு என்று நான் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கிறேன் மிகுந்த அந்த வேதனை எனக்குள் இருந்த காரணத்தினால் அந்த வழி இருந்த காரணத்தினால் இந்த காட்சி அமைப்பு ஒவ்வொன்றும் என் கண்களை கலங்கச் செய்தது கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு உள்ளபடியே நான் என்னை ஈடுபடுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நிலை இருந்தது அந்த அளவுக்கு இந்த காட்சி அமைப்பு மிக அரசமைப்பு இந்த சாதி அமைப்போடு பின்னிப்படைந்த ஒன்றாக இருக்கிறது ஆகவேதான் ஆட்சியாளர்கள் சாதி அமைப்புக்கு எதிராக வாய்ந்திருக்க முடியாத சக்திகளாக இருக்கிறார்கள் எத்தனையோ புதிய தொழில்நுட்பத்தை கண்டறிந்து இந்த அரசை இந்திய அரசை வல்லரசாக ஆக்கப்போகிறோம் என்று மோடி உறுதிமொழி எடுத்துக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிற வேளையில் இந்த மனித மதத்தை மனிதனை அல்லும் அவலத்தை துடைப்பதற்கு அவர்கள் கெஞ்சித்தும் கவலைப்படவில்லை ஸ்வச் பாரத் என்று அவர்கள் சொன்னது கூட கூட்டுகிற வேலை பெருக்குகிற வேலை கழுவுகிற வேலை ஒன்றும் இழிவானதல்ல அது புனிதமானது தான் அது தொடரட்டும் என்று மறைமுகமாக அவர்கள் அறிவிப்பதை போல் தான் அது அமைந்திருக்கிறது அதை நியாயப்படுத்துவது போல் தான் அமைந்திருக்கிறது ஆட்சியாளர்கள் யாரா இருந்தாலும் இந்த சமூக கட்டமைப்பில் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்த விரும்பாதவர்கள் துணியாதவர்கள் நாடகம் அதை மிக தெளிவாக அம்பலப்படுத்தியது நீதித்துறையை சாடியது அதிகாரிகள் படித்த அதிகாரிகள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பதை மாறி மாறி பின்னால் அடியாட்களை போல் நின்றார்கள் என்கிற காட்சி நமக்கு உணர்த்தியது மழை உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கலாம் ஆனால் அது எங்களுக்கு நரகம் அது நாற்றத்தை எங்களுக்கு நினைவுபடுத்துகிறது மழை வந்தாலே நாங்கள் வெறுக்கிற நிலையில் இருக்கிறோம் என்று சொன்ன அந்த காட்சி மிகவும் என்னை பாதித்தது ஆழ் மனதை அது பாதித்தது ஒவ்வொரு காட்சி அமைப்பும் ஒவ்வொரு செய்தியை நமக்கு சொன்னது ஒட்டுமொத்தமாக காந்தியடிகளுக்கும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் இடையே நடந்த உரையாடலை இதுதான் இந்திய வரலாறு என்று சொல்லுகிற வகையில் அமைத்திருந்தார்கள் இதுதான் இந்திய வரலாறு இந்தியா காந்தியடிகளின் பார்வையில் எப்படி தெரிகிறது இந்தியா புரட்சியாளர் அம்பேத்கரின் பார்வையில் எப்படி ஆகவே இது இரண்டே பார்வைதான் ஒன்று அம்பேத்கர் பார்வை இன்னொன்று காந்திய பார்வை அந்த காந்தியை ஏற்றுக்கொள்ளாத அதிதீவிர சாதியவாதிகள் இந்தியாவில் இருக்கிறார்கள் அவர்கள் கையில் தான் இன்றைக்கு ஆட்சி இருக்கிறது ஆக மொத்தத்தில் தீண்டாமை ஒழிப்பு என்பது சாத்தியமில்லை சாதி ஒழிப்பு என்பதன் மூலம்தான் தீண்டாமையை ஒழிக்க முடியும் அதுதான் அடிப்படை காந்தியடிகள் தீண்டாமை ஒரு பாவச் செயல் என்று சொன்னார் சாதி மனிதநேயத்திற்கு எதிரானது என்று சொல்லவில்லை புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்னார் நீங்கள் இவர்களுக்கு அரிஜன் என்று பெயர் சூட்டுவது பாழடைந்த கட்டடத்திற்கு வெள்ளை பூசுவது போல் இருக்கிறதே தவிர அந்த கட்டிடத்தை மாற்றி அமைப்பதாக இல்லை என்று குறிப்பிட்டார் இரண்டு பேருக்கும் இடையிலே இடையில நடந்த ஒரு கோட்பாட்டு மோதல் அது ஆக அதையெல்லாம் இன்றைக்கு மிக நுட்பமாகக்கூடிய தோழர்கள் சாதாரணமான காட்சி அமைப்புகளில் வசனங்களில் கொண்டு வந்திருந்தார்கள் பேச நிறைய இருக்கிறது நான் தோழர்கள் சொல்லி முடித்த போது சாதியை ஒழிக்காமல் இந்த இழிவை ஒழிக்க முடியாது என்கிற கருத்தை வலியுறுத்திய போது அழுத்தமாக கூறிய போது எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் நான் முதன் முதலாக இந்த இயக்கத்தலைமை ஏற்ற போது வேணா எடுத்து எழுதிய முதல் முழக்கம் நினைவுக்கு வந்தது இந்த இயக்க தலைமையை நான் போது மதுரையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஜனவரி மாதம் இருபத்தோராம் தேதி தலைமை பொறுப்பை ஏற்ற பின்னர் ஒரு துண்டறிக்கையை எழுதுவதற்காக நான் எழுதிய முதல் முழக்கம் சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்கிற கருத்தை மையமாக கொண்டுதான் இந்த மூன்று மணி நேர நாடகமும் இங்கே அரங்கேறியது பாராட்டுவதற்கு சொற்கள் இல்லை இதை இன்னும் கொஞ்சம் நேரத்தை சுருக்கி எல்லா வீதிகளிலும் இதை நாம் போட்டாக வேண்டும் எல்லா கிராமங்களிலும் இந்த நாடகங்களை அமையவேண்டும் ஆனால் என்ன பிரச்சனை என்றால் இந்த நாடகங்களை மறுபடியும் தலித்துகளின் வீதிகளில்தான் தான் போட முடியும் பொது இடங்களில் போட முடியாது காவல்துறையினர் யாரும் அனுமதி தர மாட்டார்கள் திரைப்படமாக எடுத்தால் கூட ஓட்ட அனுமதிப்பார்களா என்று தெரியாது அதை திரையிட முடியுமா என்று தெரியாது சாதி ஒழிய வேண்டும் என்ற குரல் கூடிகளை மட்டும்தான் ஒழிக்கிறது ஒழிக்கிறது சாதியை எதிர்த்து போரிடுவோம் என்கிற குரல் ஒடுக்கப்பட்ட மக்களிடையே மட்டும்தான் மீண்டும் மீண்டும் ஒழிக்கிறது சாதி நடைமுறைப்படுத்துகிறவர்களிடையே இந்த கருத்து இன்னும் போய் சேரவில்லை அவலம் போய் சேரவில்லை இதை நியாயப்படுத்துகிறார் சாதி தூய்மையை இங்கே வலியுறுத்துகிறார்கள் அதனால்தான் ஆணவர் கொலைகள் அதற்கு நான் நுழைந்தால் நீண்ட நேரம் பேச வேண்டி வரும் தலைவர்கள் இருக்கிறார்கள் ஒரு சின்ன மாற்று கருத்தையும் நான் இங்கே முன்வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன் இது முரண்பாடான கருத்து அல்ல ஆனால் நான் சொல்ல வேண்டிய கருத்து இந்த வசனங்களில் சின்ன சின்ன திருத்தங்களை செய்தால் கூட அது பொருத்தமானதாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் இரண்டே இரண்டு கருத்துதான் ஒன்று தொடர் செல்வா பேசுகிற போது என்று கருதுகிறேன் அவர் சொன்னார் நாங்கள் சொத்துக்காகவோ அதிகாரத்திற்காகவோ இந்த போராட்டத்தை நடத்தவில்லை எங்கள் மாண்புகளை தான் போராட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னார் அது மிகவும் சரியானது தான் பாராட்டுதலுக்குரியது ஆனால் நம்முடைய நோக்கம் அதிகாரத்திற்கானதாகத்தான் இருக்க வேண்டும் நம்முடைய போராட்டம் என்பது அதிகாரத்திற்கான போராட்டமாக இருந்தால் மட்டும்தான் சாதியை ஒழிக்க முடியும் சாதியை மோடியால் ஒழிக்க முடியாது அம்பேத்கரியத்தால் தான் ஒழிக்க முடியும் காந்தியத்தால் ஒழிக்க முடியாது சாதி அமைப்பை ஒழிக்கக்கூடிய வல்லமை புரட்சியாளர் அம்பேத்கரின் சிந்தனைகளுக்குத்தான் இருக்கிறது அதனால்தான் ராம்நாத் கோவிந்தை குடியரசுத் தலைவர் வேட்பாளராக அறிவித்த அரை மணி நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தோம் அவர் ஆர் எஸ் எஸ் இயக்க தொண்டரையை தவிர அம்பேத்கர் சிந்தனையாளர் அல்ல ஆகவே அவரை நாங்கள் தலிதாக கூட ஏற்றுக்கொள்ள முடியாது என்று உடனடியாக எதிர்ப்பு தெரிவித்ததற்கு அதுதான் ஆகவே ஒடுக்கப்பட்டவர்கள் அரசியல் அதிகாரத்தை வென்றெடுக்க வேண்டும் நம்முடைய ஒவ்வொரு அசைவும் அமைய வேண்டும் ஒவ்வொரு நகர்வும் அமைய வேண்டும் அதுதான் சாதி ஒழிப்புக்கான ஒரு வழிமுறை ஒரு அரசியல் சக்தியாக ஒடுக்கப்பட்டவர்கள் மாற வேண்டும் அதிகாரத்தை எந்தெடுக்கக்கூடிய வலிமையை இவர்கள் பெற வேண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் ஒடுக்கப்பட்டவர்கள் இடதுசாரிகளாகவும் இருக்கலாம் விடுதலை சிறுத்தைகளாகவும் இருக்கலாம் ஆனால் சாதி ஒழுக்கு சிந்தனை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே இதை இயக்கிய தோழர்கள் இடதுசாரி சிந்தனையாளர்களும் சிந்தனையாளர்களும் தான் என்பதை நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இவர்களால் தான் இப்படி ஒரு நாடகத்தை உருவாக்க முடியும் எனவே இது முதல் ஒரு வேண்டுகோள் இரண்டாவதான வேண்டுகோள் மிகச்சரியான வாதம் ஆனால் அது இந்த சமூக நீதி கொள்கைக்கு எதிரானவர்களுக்கு வலு சேர்க்கக்கூடியதாக வந்த வாதம் அமைகிறது எந்த வாதம் என்றால் இங்கே எல்லா வேலைகளின் சாதியின் பெயரால் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டு விடுகிறது திறமை இங்கே கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்படவில்லை என்கிற வசனம் இதுதான் சமூக நீதிக்கு எதிரானவர்களின் வாதமாகவும் இருக்கிறது தகுதி திறமை என்பதுதான் சமூக நீதிக்கு எதிரான சிந்தனையாளர்களின் வாதமாக இருக்கிறது ஏன் தாழ்த்தப்பட்டவன் என்பதற்காக நீ அவனுக்கு முன்னுரிமை தருகிறாய் ஏன் பிற்படுத்தப்பட்டவன் என்பதற்காக சாதி அடிப்படையில் முன்னுரிமை தருகிறாய் சாதி அடிப்படையில் தரக்கூடாது தகுதி திறமை அடிப்படையில் தான் வேலை வாய்ப்பையும் பகிர்வையும் தர வேண்டும் என்று அவர்களும் வாதிடுகிறார்கள் அந்த வாதத்திற்கு நம்முடைய இந்த வசனங்கள் வலு சேர்ப்பதாக அமைந்துவிடும் இதில் என்ன மாற்றம் செய்ய வேண்டுமோ அந்த மாற்றத்தை செய்வது நல்லது என்கிற இந்த இரண்டு வேண்டுகோளை வைத்து மிகச் சிறப்பான புரட்சிகரமான இந்த நாடகத்தை ஒருங்கிணைத்த நீலம் புரொடக்ஷன்ஸ் மற்றும் ஜெய்மீம் மன்றத்தை சார்ந்த அத்தனை தோழர்களையும் கலைஞர்களையும் நெஞ்சார பாராட்டி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்